வணக்கம் நண்பா, Lijin kanyakumari பேசுறேன். நம்ம Lijin kanyakumari Defence Academyக்கு நீங்க எப்படி வரணும் அப்படின்றதா இந்த வீடியோல கிளியரா சொல்ல போறோம். நீங்க kanyakumari டிஸ்ட்ரிக்டை தவிர தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நம்ம அகாடமிக்கு வந்தாலும் நாகர்கோவில்ல இருக்கிற வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வருவீங்க. வடசேரி பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தாலும் உங்களோட பஸ் இந்த வழியா தான் உள்ள வரும். ஸோ நீங்க உள்ள வரும்போதே ஸ்ட்ரைட்டா முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா
திருவனந்தபுரம் அப்படின்ற போர்டு எழுதியிருக்கும். அந்த இடத்துல நீங்க நடந்து போயிட்டீங்க அப்படின்னா திருவனந்தபுரம் போறதுக்கான கேரளா தமிழ்நாடு பஸ் நின்றுட்டு இருக்கும். இங்க பாத்தீங்க அப்படின்னா கேரளா அண்ட் தமிழ்நாடு பஸ் ஈக்குவலா ஓடிட்டு இருக்கும். அந்த திருவனந்தபுரம் பஸ்ல ஏறிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து களியக்காவிளை அப்படின்ற இடத்துக்கு டிக்கெட் எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் டிராவல் இருக்கும். ஃபைனலா நீங்க வந்து களியக்காவிளைக்கு வந்து இறங்கினீங்க அப்படின்னா அங்க இருக்கிற ஏதாச்சும் ஒரு பேசஞ்சர்ஸ் கிட்ட ஊரம்பு போற பஸ் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நீங்களா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்க கேட்டு ஊரம்பு பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் சங்குருட்டி முதல் ஸ்டாப் அப்படின்னு டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து சங்குருட்டி முதல் ஸ்டாப்ல இறங்குனீங்க அப்படின்னா அங்க ரோட் சைட்லயே தான் எங்க அகாடமி இருக்கு. ஒருவேளை நீங்க ட்ரெயின்ல வரீங்க அப்படின்னா உங்க ஊர்ல இருந்து பாறசாலா அப்படின்ற இடத்துக்கு டிக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த ட்ரெயின் பாத்தீங்க அப்படின்னா அனந்தபுரி, கொல்லம் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ட்ரெயின்ல தான் பாறசாலா டிக்கெட் கிடைக்கும். ஸோ அதையும் விசாரிச்சுக்கோங்க. பாறசாலா வந்து நீங்க இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்கே இருந்து யார்கிட்டயாவது கேட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேம் யார்கிட்டயாவது ஊரம்பு போற பஸ் கேட்டு ஊரம்பு பஸ்ல ஏறி சங்குருட்டி முதல் ஸ்டாப்ல இறங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அகாடமிக்கு வர வழி உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மீறி ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோல சந்திக்கலாம்.